Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தை அமாவாசை என்று இதை மட்டும் செய்யுங்க, நம்மளுடைய கஷ்ட நிலை மாறும். தலையெழுத்தை மாற்றக்கூடிய அதிசக்தி வாய்ந்த அந்த ஒரு நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. இந்த ஒரு பாடலை தை அமாவாசை என்று இந்த முறையில், அதுதான் மிக மிக முக்கியமானது. எத்தனையோ வழிபாடு நம்ம கோயிலில் வழிபாடு செய்வோம், பூஜை அறையில் செய்வோம். ஆனால் இந்த இடத்துல அமர்ந்து நாம் செய்யும் பொழுது அதற்கான பலன்கள் 100% நமக்கு கிடைத்தே தீரும். எந்த மாதிரி நாம் செய்யணும், யாரை வழிபாடு செய்யணும், எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்க, subscribe பண்ண மறக்காதீங்க. உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை தை அமாவாசை. மகாலய அமாவாசை என்று நமக்கு ஆசி வழங்குவதற்காகவே பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வரும் நம்முடைய முன்னோர்களினோட ஆத்மாக்கள் தை அமாவாசை நாளில் மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாக ஐதீகம். அப்ப அந்த தை அமாவாசை நாள் எவ்வளவு புனிதமானது, முக்கியமானதுன்னு பார்த்துக்கோங்க. தை அமாவாசை நாளில்தான் ராமேஸ்வரத்தில் ஸ்ரீ ராமநாத சுவாமியே அம்பாளுடன் அக்னி தீர்த்தத்திற்கு எழுந்தருளி புனித நீராடுவார். இது எவ்வளவு சிறப்பான நாள். இந்த நாளில் புனித நீராடினால் நம்முடைய கர்மாக்கள் நீங்கும். அதனால அமாவாசை நாள்ல நம் முன்னோர்கள் வழிபாடு மிக மிக முக்கியம். அமாவாசைனாலே நம் எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது முன்னோர்கள் வழிபாடு தான். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அமாவாசைகள்ல மிக முக்கியமான 3 அமாவாசை தை, ஆடி, புரட்டாசி. இந்த மாதங்கள்ல அமாவாசை யாருமே தவற விட்டுறாதீங்க. மிக முக்கியமான அமாவாசைகள் இவை மூன்றும். இருந்தாலும் மற்ற எந்த அமாவாசைக்கும் இல்லாத தனிச்சிறப்பு இந்த தை அமாவாசைக்கு இருக்குது. இந்த அமாவாசைகள் முன்னோர் வழிபாட்டுடன் மற்றொரு மிக முக்கியமான வழிபாட்டை மறக்காமல் செய்யறதுனால நம்முடைய கஷ்ட நிலை மாறும். எவ்வளவு மோசமான நிலைமையை நம்மளுடைய வாழ்க்கை போயிட்டே இருந்தாலும் நல்ல நிலைமைக்கு வாழ்க்கை ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை நோக்கி நம்மளுடைய பயணம் நகர்ந்துக்கிட்டே போகும். என்ன மாதிரி நாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். விதியை மாற்றி அமைத்த அம்பிகை. இந்த அம்பிகையை நீங்க தினமும் வழிபாடு செஞ்சீங்கன்னா அற்புதமா நம்மளுடைய வாழ்க்கை மாறும். எவ்வளவு ஒரு கஷ்டமான நிலைமையா இருந்தாலுமே நல்ல முன்னேற்றம் வாழ்க்கையில ஏற்படும். தை அமாவாசை திருநாளில்தான் திருக்கடையூரில் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை அருளிய திருநாள்தான் அன்று. தன் மீது தீராத பக்தி கொண்ட பக்தனுக்காக அம்பாள் நடக்கவே முடியாத நிகழ்வான அமாவாசை தினத்தில் தன்னுடைய காதில் அணிந்திருந்த கம்மலை வானில் வீசி எறிந்து முழு நிலவு தோன்றி செய்து அனைவருக்கும் தன்னுடைய திருக்காட்சியை தந்தருளினாங்க அவங்க.
இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த நாளில் இவங்களை நாம வழிபாடு செய்யணும். அமாவாசை நாளில் முழு நிலவு தோன்றி அபிராமி பட்டர் உயிர் நிலைக்க வாய்ப்பே இல்லை என்ற நிலையில் அதை மாற்றி அம்பிகை அபிராமி பட்டரை காத்தருளிய திருநாள்தான் இந்த தை அமாவாசை. இந்த உற்சவம் இன்றும் திருக்கடையூரில் வெகு விமர்சையாக தை அமாவாசை என்று நடைபெறுவது வழக்கமாக இருக்குது. நம்முடைய கஷ்டம் தீர இந்த ஒரு பாடலை நீங்க தை அமாவாசை என்று பாடணும், படிக்கணும். தீராத கஷ்டத்தில் இருப்பவர்கள் நம்முடைய வாழ்க்கை மாறாதா, மிக மோசமா இருக்குதே, என்னைக்குதான் நல்ல நிலைமைக்கு நம்ம வரப்போறோம், நம்முடைய தலையெழுத்து நல்ல நிலைமைக்கு மாறாதா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தை அமாவாசை நாளில் காலையில பித்ருகளுக்கு வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். மாலையில 6 மணிக்கு மேல நம்ம வீட்டு பூஜை அறையில நெய் விளக்கு ஏற்றி வைத்து அபிராமி அன்னையை மனதார வேண்டிக்கணும். அபிராமி அன்னையை மனதார வேண்டிட்டு அபிராமி அந்தாதியில் 100 பாடல்களை பாடுவது சிறப்பு. 100 பாடலும் பாடுற நம்மளால முடியாத காரியம். 100 பாடலை பாடலைனாலும் ஒரு சில பாடலை நீங்க பாடுங்க. எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ததியுறு மத்திர் சுழலும் என் ஆவி அப்படின்னு தொடங்குற 7வது பாடல், வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் என துவங்கும் 14வது பாடல், சொல்லும் பொருளும் என நடமாடும் துவங்கும் 28வது பாடல், அன்றே தடுத்து என்னை ஆட்கொண்டாய் என துவங்கும் 30வது பாடல், உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் என துவங்கும் 31வது பாடல், தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் என துவங்கும் 69வது பாடல், தங்குவர் கற்பக தருவில் நிழலில் என துவங்கும் 75வது பாடல். இந்த பாடல்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம எவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எப்படி மீண்டு வர்றதுனே தெரியல. அப்படி உள்ளவங்க இந்த பாடல்ல ஏதாவது ஒரு பாடலை நீங்க 9 முறை நீங்க தை அமாவாசை என்று படிக்க வேண்டும். நிச்சயமாக எல்லா பாடலையும் பாடுறது உங்களுடைய விருப்பம்தான். டைம் இருந்தா நீங்க பாடுங்க. இந்த நான் சொன்ன இந்த வரிகள்ல ஏதாவது ஒரு பாடலை 9 முறை பாடிட்டு படிச்சுட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா வீட்டில் நெய் விளக்கு ஏற்றி வைத்துட்டு நீங்க வழிபாடு செய்ய வேண்டும். என்னுடைய துன்பங்களையும் என்னுடைய விதியையும் மாற்றக்கூடிய வல்லமை படைத்த தாயே அபிராமி தாயே, நல்ல வழிகாட்டுங்க அப்படின்ட்டு நீங்க வேண்டிக்கோங்க. தை அமாவாசை என்று நீங்க எந்த மாதிரி இந்த பாட்டை எந்த இடத்துல பாடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொட்டை மாடி போன்ற திறந்த வெளியில அமர்ந்து நீங்க படிக்கணும். வானத்தை நோக்கி பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த பாடல்களை மனதார நீங்க பாடி நீங்க வழிபாடு செய்யுங்க. வானத்தை பார்த்தால் அங்கு அன்னை அபிராமியின் வடிவம் தெரிவதை நம்மால் உணர முடியும். அற்புதமான பாடல் வரிகள் அனைத்துமே அன்னையை நோக்கி வருகின்ற பாடல் வரிகள். அதனால இந்த பாடல்ல ஏதாவது ஒரு பாடலை கண்டிப்பாக தை அமாவாசை என்று பாடுங்க. இந்த பாடல்களை மனமுருக படிப்பவர்களுக்கு அபிராமி அருளால் துன்ப நிலை மாறி நன்மைகள் ஏராளமாக நடக்கும். தொடர்ந்து Athithi bhairavi Anmegam யூடியூப் சேனலை பாருங்க. நன்றி.